ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, என்று உன்னை சந்தித்து ஒன்றை உன்னிடம் இருந்து பெற்றுக்கொண்டு ஒன்றை உன்னிடம் தரப்போகின்றேன். என் அன்பு குழந்தைக்கு புரியவில்லையா? இது என் வழக்கம். நான் என் பக்தர்களுக்கு என் குழந்தைகளுக்கும் அடிக்கடி ஒன்றை கூறுவேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள் என்று நான் என் பக்தர்களிடமும் என் குழந்தைகளிடமும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். என் நாமத்தை உச்சரிக்கும் இடத்திலும் என்னை நினைக்கும் இடத்திலும் நிச்சயமாக நான் நிறைந்த அன்பை, நான் யாருடைய துன்பங்களையும் விலக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ, அவர்களை போக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ, அவர்களை தேடி நானே செல்வேன். அவர்களின் பாவங்களையும் கர்ம வினைகளையும் நான் பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக புண்ணிய கணக்கினை தேடி தருவேன். அவர்கள் என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி தந்துவிட்டு நிறைவோடு வருவேன். என்னை தேடி வந்து கொடுத்தாலும் கூட சில நேரங்களில் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் என்றோ நான் உன்னை தேடி வரப்போகின்றேன். உன் பாவ கணக்குகளை உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு உன் கர்ம வினைகளை இன்றோடு கழித்துவிட்டு நீ என்னிடம் கேட்ட வரங்களை வாரித் தரப்போகின்றேன். என் அன்பு குழந்தையே, என் நாமத்தை உச்சரிக்கும் இடத்திலும் என்னை மனதார நினைக்கும் இடத்திலும் நான் நிறைந்திருப்பேன் என்று எல்லோருக்கும் நான் வாக்களித்திருக்கின்றேன் அல்லவா? இதோ இப்பொழுது செவிக்கொள்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டாயல்லவா? ஒரு முறையேனும் உன்னை என் மனதிற்குள் முருகா என்று அழைத்தாய் அல்லவா? இன்று நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டாய் என்று நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளாய். நீ என்னை உன் தகப்பனாக ஏற்றுக்கொண்டதால் எந்தவித முயற்சியும் இல்லாமல் என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும் என்று உன்னை சந்தித்து உன் பாவ கணக்குகளை நீக்கிவிட்டு பரிசாக பலன்களை, பல பல பலன்களை உனக்கு தரப்போகின்றேன். நான் இந்த வாக்கை பொதுவாக கூறவில்லை. உன்னை தேடி வந்து இதோ இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னிடம்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனவே நம்பிக்கையோடு காத்திரு. நம் சந்திப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். மற்றற்ற மகிழ்ச்சியை உனதாக்கிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் முருகர், உன் கந்தன், உன் காலடியில் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன முருகா இப்படியெல்லாம் சொல்கின்றீர்களே என்று நினைக்கலாம். நான் உண்மையான அன்பு இருக்கின்றவர்களிடத்தில் இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். அவர்களை நிச்சயமாக நான் உயர்த்தி செல்வேன். அதுதான் இந்த முருகனின் சத்திய வாக்கு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.